அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இப்போது நாம் பார்க்கக்கூடிய பாடம் நவாகிதுல் உதுஇ, உதுவை முறிக்கக்கூடிய விஷயங்கள். ஒரு மனுஷர் உழு செஞ்சிட்டாரு, அதுக்கு அடுத்ததாக எந்த விஷயங்கள் எல்லாம் நடந்தால் உழு என்பது முறிந்துவிடும் அப்படின்னு நினைச்சாங்க சொல்கிறாங்க. சுருக்கமாக சொல்ல போகிறேன் தான், நாலு விஷயங்கள் நடந்துச்சுன்னா, நாலு விஷயங்களில் ஏதாவது ஒன்று நடந்தால் உழு என்பது முறிஞ்சிரும், உழு திரும்ப உழு செய்யணும். முதலாவது என்னது அப்படின்னா, முன்பின் துவாரத்திலிருந்து, முன்னாடியோ அல்லது பின்னாடி துவாரத்திலிருந்தோ ஏதாவது வெளியாகுதல். அப்படி வெளியானா ஒழு முறிஞ்சிடும் ஷார்ட்டாக. ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஜவாலு அக்கலின், புத்தி கூர்மை நீங்குதல். அது எதனால் நீங்கும்? தூக்கத்தினால நீங்கும். அதான் தூங்குறதுனால என்ன செய்யும்? சுருக்கமாக சொன்னால் உழு என்பது நீங்கிடும். மூணாவது மஸ்ஸு ஃபர்ஜின் ஆதமியின் பிபத்னி கஃபின், கையினுடைய உட்பாகத்தை கொண்டு, உட்புறத்தை கொண்டு மனிதனினுடைய அந்த மர்மஸ்தானத்தை தொடுதல். அப்படி தொட்டாலும் ஒழு என்பது முறிஞ்சிரும். நான்காவது என்ன? தலாக்கி பஷரத்தை தக்கரின் வ உன்சா, ஆண் அஜ்னபியான ஆணோ பெண்ணோ இந்த இரண்டு பேருடைய தோல் என்பது உரசுதல். அஜ்னபியான மகரம் அல்லாத அஜ்னபியான தாய், நம்ம கூட பிறந்திருப்பாங்கல்ல, தாய், அக்கா, தங்கச்சி, இவங்க அல்லாத அஜ்னபியான ஒரு பெண்ணினுடைய தோல் உரசும் போது ஒழு முறிஞ்சிடும். இந்த நாலு விஷயங்கள் நடந்தால் ஒழு முறிஞ்சிடும். இதை நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போமே ஆனால், கொஞ்சம் விளக்கமாக பார்த்தா என்ன கிதாபுகளில் சொல்ல வராங்க. முதலாவது நம்ம என்ன சொன்னோம், அந்த இது தான் சொல்கிறாங்க, அஸ்பாபு நவாகிதுல் உதுஇ அர்பஅத்துன், உழுவை முறிக்கக்கூடிய காரணங்கள் நான்கு. அஹதுஹா, அதிலே ஒன்று, தயக்குனு ஹுரூஜி ஷெய்யின் கைரி மணிஹி, அந்த மனிதனினுடைய இந்திரிய துளி அல்லாமல் ஏதாவது ஒரு விஷயம் வெளியாகுதல். அப்போ நமக்கு தெரியும், இந்திரம் வெளியானால் ஒழு முறியாத, ஆனால் குளிப்பு கடமையாகும். ஷாஃபி மதாபு பொறுத்த வரைக்கும் இந்திரியத்தினால தானே மனிதன் என்பவன் படைக்கப்பட்டான். எனவே அது நம்மிடத்துல தாகிர், இந்திரிய துளி என்பது தாகிரானது. அதனால ஒழு என்பது முறித்து விடாது, ஆனால் குளிப்பு கடமையாகிவிடும். எனவே இந்திரிய துளி அல்லாமல் ஏதாவது ஒன்று வெளியாகிறது, அது என்ன வேணாலும் இருக்கலாம். அது காற்று பிரிதலாக இருந்தாலும் சரிதான், அல்லது ஏதாவது மலம் வெளியே வந்தாலும் சரிதான், வெளியே வரக்கூடியது எப்படி இருந்தாலும் சரிதான். அதே போல் நாதிராக வரக்கூடிய இரத்தம் போன்றது முன் துவாரத்திலிருந்தோ பின் துவாரத்திலிருந்தோ இரத்தம் போன்றது வெளிவந்தாலும் சரிதான், ஒழு என்பது என்ன செய்திடும், முடிஞ்சிடும் அப்படின்னு என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க.
அடுத்து ரெண்டாவது ஜவாலு அக்லி, புத்தி கூர்மை என்பது நீங்கி விடுவது. அது எப்படியெல்லாம் நீங்கும்? பிசுக்ரின், போதையினாலும் புத்தி நீங்கிரும். போதை ஜுனூன், பைத்தியம் பிடிச்சிட்டு ஒருத்தனுக்கு கொஞ்ச நேரம் ஒழு நீங்கிரும். எகுமா, மயக்கம் போட்டு விழுந்துட்டான் கொஞ்ச நேரம் ஒழு நீங்கிரும். அவன் நோமின், அல்லது தூங்கிட்டான், அப்படி இருந்தாலும் என்ன செஞ்சிடும்? ஒழு நீங்கிரும். ரசூல்லா சொன்னாங்கல்ல, ஃபமன் நாம ஃபல் எத்தவல்ல, எந்த மனிதன் தூங்குகிறானோ அவன் ஒழு செய்து கொள்ளட்டும் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இதுக்குள்ள நம்ம கிளை சட்டமாக பார்க்கக்கூடியது சிறு தூக்கம் என்பது ஒழுவை நீக்கி விடாது. ஒண்ணு நுஆசுன்னு சொல்லுவாங்க, சின்ன தூக்கம். சின்ன தூக்கத்தினுடைய அடையாளம் என்ன? பக்கத்துல என்ன பேசுறாங்கன்னு நமக்கு விளங்க முடியும், காது அது செவி கொடுத்து கேட்கும். அந்த சிறிய தூக்கத்தினால ஒழுவு நீங்கிறாது. ஒண்ணு. ரெண்டாவது தூங்குறான், ஆனா எப்படி தூங்குறான் அப்படின்னா எஹ்தபாவுடைய சூரத்துல தூங்குறான். எஹ்தபானா என்ன? முட்டு கட்டி தூங்குறான். இந்த முட்டை வந்து ரெண்டு கையால அப்படி மடக்கி பிடிச்சிட்டு தூ உட்கார்ந்துருப்பாங்கல்ல கொஞ்சம் சரைவான நேரத்துல, அப்பவும் பித்தட்டு வந்து கீழே பட்டிருக்கும். அப்படி ஒருத்தன் இப்படி க முட்டை கட்டியே தூங்குறான், அந்த பித்தட்டு வந்து பூமியை விட்டு நீங்கவே இல்லை இவன் தூங்கி எழுந்திருக்கிற வரைக்கும். அப்படி இருந்தாலும் என்ன இதில் ஒழுவு முடியாது. அடுத்ததா ஒருத்தன் தூங்குறான், சாதாரணமா சப்பானி போட்டு தான் தூங்குறான், பித்தட்டு வந்து பூமியோடி ஒட்டியே இருக்குது. இந்த நேரத்துலையும் என்ன செய்யாது, அவன் தூங்கி எழுந்திருக்கிற வரைக்கும் அப்படிதான் இருந்தான், பித்தட்டு பூமியை விட்டு நீங்கவே இல்லை அப்படின்னாலும் ஒழுவு நீங்காது. அப்ப எந்த நேரத்துலனா ஒழுவு நீங்காது? சிறு தூக்கம் தூங்கினாலும் ஒழுவு என்பது நீங்காது. அல்லது எஹ்தபாவுடைய சூரத்து முட்டுக்கட்டி தூங்குறான், அவனுடைய பித்தட்டு பூமியை ஒட்டியே இருக்குது, அந்த அந்த சூரத்துலையும் ஒழு என்பது நீங்காது. அல்லது சப்பானி போட்டு தான் என்ன செய்யறான், சப்பானி போட்டு தூங்குறான், சப்பானி போட்ட மாதிரி தூங்குறான், அவனுடைய பித்தட்டு வந்து பூமியோடி ஒட்டி இருக்குது, அப்பவும் ஒழு என்பது நீங்காது. இந்த மூணு சூரத்துல ஒளி என்பது ஒரு மனிதனுக்கு நீங்காது. ஆனா தூங்கி எஞ்சிக்கும் போது பித்தட்டு வந்து பூமியை விட்டு நீங்கிட்டுனா ஒழு என்பது நீங்கிடும். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, மூணாவது விஷயம் இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? மஸ்ஸு ஃபர்ஜின் ஆதமியின் பி பத்னி கஃபின், கையினுடைய உட்பாகத்தை கொண்டு மனிதனினுடைய அந்த மர்மஸ்தானத்தை தொட்டு விடுவது ஒழு முறிஞ்சிடும். ஒன்று. ரெண்டாவது, அந்த ஒரு ஒரு மனிதனுடைய மர்மஸ்தானம் வெட்டப்பட்டு ஒரு இடத்துல கிடக்குது, அதை தொட்டாலும் கூட ஒரு மனிதனுக்கு ஒழு முறிஞ்சிடும். மையத்து மையத்தினுடைய மர்மஸ்தானத்தை தொட்டா கூட ஒரு மனுஷனுக்கு ஒழு முறிஞ்சிடும். நான்காவதா, சின்ன பையன், சகீர், சின்ன பையன், பாலிக ஆகாத பையன், அவனுடைய மர்மஸ்தானத்தை தொட்டா கூட ஒரு மனிதனுக்கு ஒழு என்பது முறிந்துவிடும்.
அந்த மர்மஸ்தானம் எப்படி இருந்தாலும் சரிதான். சரி, எப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் தொட்டா ஒழு முறியாது? மனிதனினுடைய அந்த மறைவான உறுப்புகளில் எதை தொட்டா ஒழு முறியாது, அதையும் தெரிஞ்சுக்கணும். மா உதிய ஃபில் ஹிதானி, சுன்னத்து செய்யப்படும் போது ஒரு தோலை வெட்டி எறிவாங்கல்ல, அந்த தோலை தொடுகுவதனால ஒழு முறியாது. நம்ம மார்க்க சட்டம் வந்ததுனால நம்ம இப்போ விளக்கமாக எல்லாத்தையும் சொல்லி தான் ஆகணும். அதில் நம்ம என்ன செய்யக்கூடாது, வெக்கப்படக்கூடாது. மாதிரி மர்மஸ்தானத்தினுடைய கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய உன்சைன்னு சொல்லுவாங்கல்ல, கீழே இருக்குல்ல விதை, அந்த பகுதியை ஒரு மனிதன் தொடுவதனால ஒழு என்பது நீங்காது. அதே மாதிரி ஆணத்து பகுதி, மர்மஸ்தானம் எங்கிருந்து வளருகிறதோ அந்த இடத்துல சப்பையா இருக்குல்ல, தொப்புளோடி ஒட்டின மாதிரி, அந்த ஆணத்து மர்ம பகுதியை தொடுவதனாலையும் ஒழு என்பது நீங்காது. பாத்தினுல் அல்யத்தி, பித்தத்தினுடைய உட்பகுதியை தொடுகுவதினாலும் ஒழு என்பது நீங்காது. அதே மாதிரி மர்மஸ்தானத்தின் மீது முளைத்து விட்ட அந்த முடியைகளை தொடுவதனாலும் ஒழு என்பது நீங்காது. வ அஸ்லி ஃபஹதின், தொடையினுடைய அடிபாகத்தை தொடுகுவதினாலும் ஒழு என்பது நீங்காது. இதெல்லாம் ஆடை இல்லாமல் தொடுவதை பத்தி பேசுறாங்க. இப்போ ஒழு நீங்குன்னா மர்மஸ்தானத்தை கையால வெறுமனே தொடுவது, ஆடையின் மூலமா தொட்டா பிரச்சனை கிடையாது. கையால தொடுகுவதனால தோளும் தோளும் உரசுவதனால ஒரு விதமான ஷகுவத் என்பது ஒரு மனிதனுக்கு உண்டாகும். எனவேதான் அந்த நேரத்துல ஒழு என்பது முறிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது எப்படி தொட்டா முறியும் அப்படின்னா, மனிதனுடைய கை இருக்குல்ல, கஃப் இருக்குல்ல, கஃபினுடைய உட்பகுதியை கொண்டு நம்ம என்ன செய்யணும், தொடணும். இப்படி பத்தனி கஃபின்னு சொல்லுவாங்க. கையினுடைய வெளிபாகத்தை கொண்டு தொட்டா ஒழு முடியாது. நகத்தினுடைய நகத்து பகுதி இருக்குல்ல, உதாரணமா விரலினுடைய நுனிபாகம், அதை கொண்டு தொட்டாலும் ஒழு என்பது முடியாது. கையை சுத்தி இருக்கக்கூடிய இந்த பகுதி இருக்குல்ல, ஓரப்பகுதி, ரொம்ப ஓரத்துல இருக்குல்ல, அந்த பகுதியை கொண்டு தொட்டாலும் ஒழு முடியாது. எந்த பகுதியை கொண்டு தொட்டா ஒழு முடியும்? ரெண்டு கையும் இப்ப நம்ம சேர்த்து இப்ப நம்ம தட்டுறோம்ல, இப்படி தட்டாம இப்படி கையை இப்படி நம்ம வச்சா எந்த பகுதியெல்லாம் ஒட்டி இருக்குன்னு பாருங்க, அதுதான் கையினுடைய உட்புறம்னு அர்த்தம். அந்த பகுதியால நம்ம நம்மளுடைய அந்த மறைவான உறுப்புகளை தொட்டா ஒழு என்பது முறிந்துவிடும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மன்மஸ்ஸ ஃபர்ஜஹு, இன்னொரு ரிவாயத்துல மன் மஸ்ஸ தக்கரன், யார் தன்னுடைய ஆண்குறியை தொட்டானோ ஃபல் யத்தவல்ல, அவன் ஒழு செய்து கொள்ளட்டும்னு சொன்னாங்க. சரி, ஆக மொத்தத்துல மூணாவதா நம்ம பார்த்தது நம்முடைய அந்த கையை கொண்டு மனிதனினுடைய அந்த ஃபர்ஜை, ஆ மர்ம உறுப்பை தொடுவது. மனிதன் தன்னுடைய மர்ம உறுப்பை தொட்டாலும் ஒழு முறிஞ்சிரும், அடுத்தவனினுடைய மர்ம உறுப்பை தொட்டாலும் கூட ஒழு முறிஞ்சு விடும் இந்த மனிதனுக்கு. சரி, நான்காவதா என்னது? தலாகி பஷரத்தை தக்கரின் உன்சா, ஆண் பெண் இருவரினுடைய தோல் என்பது சந்திப்பது. பிலா ஷகுவத்தின், ஒரு இச்சையோடு இல்லாமல் இருந்தாலும் கூட அந்நிய பெண்ணுடைய தோளுடைய தோளோடு ஆணுடைய தோல் உரசுவது.
மையத்தாக இருந்தாலும் கூட, இறந்து போன மையத்து பெண் மையத்து மெய் பெண் ஜனாசா தொட்டா ஒழு முறிஞ்சிருமா? முறியாதான ஒழு என்பது முறிஞ்சிரும். ஆனால் அந்த பெண்ணுக்கு, இறந்து போன அந்த பெண்ணுக்கு ஒழு முறியுமானா ஒழு முறியாது. ஒரு பெண்ணினுடைய பாகத்தில் எதை தொட்டா ஒழு முறியாது, அதை தவிர மற்ற எல்லாத்தையும் தொட்டா ஒழு முடியும். உதாரணமாக முடிய ஒருத்தன் தொட்டான், ஒழு முறியாது. பல்லு பல்ல ஒருத்தன் தொட்டான், பெண்ணினுடைய பல்ல கரெக்டாக பல்ல தொட்டான், ஒழு முறியாது. ஒல் துஃபுர், நகத்தை ஒருத்தன் தொட்டான், இந்த நகத்தை தொட்டாலும் ஒரு முடியாது. இது அல்லாமல் வேற எந்த பகுதியை ஒரு மனுஷன் வந்து அஜ்னபியான பெண்ணிடத்துல தொட்டிருந்தாலும் கூட உழு என்பது முறிஞ்சு வரும். தன் மனைவி இடத்துல பொதுவாக உழு என்பது என்ன செஞ்சிடும், முறிஞ்சு விடும் அப்படின்னு நினைச்சாங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பெண்களில் எந்த பெண்களை தொட்டால் ஒழு முறியாது அதையும் தெரிஞ்சுக்கணும். பி நசபி, நசபை கொண்டு மஹரமான பெண்கள், பிறப்பை கொண்டு நிறைய பேர் நமக்கு ஹராமாயிருப்பாங்க. பிறந்த உடனே நம்ம யாரெல்லாம் திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னா தாய், நம்முடைய அக்கா, தங்கச்சி, இவங்கெல்லாம் திருமணம் செய்வது தடை தானே. அப்போ இவங்களையெல்லாம் தொடுவதன் மூலமாக ஒழு என்பது முறியாது. ஒன்று. அவர் ரபா அல்லது பால்குடி உறவை கொண்டு சில பேர் ஹரமாக மாறியிருப்பாங்க, ஹராமாகியிருப்பாங்க. நாம் யார் பா நாம் யார்கிட்ட பால் குடித்தோமோ அவங்கள்ட்டே ஒரு பெண்ணு பால் குடித்தா அந்த பெண்ணு நமக்கு தங்கச்சி உறவில் வருவா அல்லது அக்காவுடைய உறவில் வருவா. அந்த பெண்ணை தொட்டாலும் நமக்கு என்ன செய்யாது, ஒழு முடியாது. மூணாவது ரத மூணாவது முசாஹரத், திருமண பந்தத்தை கொண்டு மஹரமானவர்கள். நாம் திருமணம் முடித்த உடனே சில பேர் மஹரம் ஆயிடுவாங்க. யாரு? மாமியார். நம் அவங்க மகளை கட்டின உடனே மாமியாரை திருமணம் முடிக்கிறது நமக்கு தடை. அதனால மாமியாரை தொடுவதின் மூலமாக ஒரு மனுஷனுக்கு என்ன முடியாது, ஒழு என்பது முடியாது. இந்த மூணு பெண்களை, இந்த மூணு வகையான பெண்களை தொடுவதின் மூலமாக ஒரு மனிதனுக்கு ஒழு என்பது நீங்காது. மற்ற எந்த பெண்ணை தொட்டாலும் ஒரு மனுஷனுக்கு ஒழு என்பது நீங்கிவிடும். அல்லாஹ் தஆலா சரியாக புரிந்து கொள்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.